அன்பார்ந்த இறைமக்களே, கிறிஸ்துவின் மறுரூப ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மகிழ்ச்சி, மன அமைதி இந்த இரண்டுமே இறைவன் தந்த பெரிய வரப்பிரசாதம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் இறை சித்தத்தின்படி நாம் நடக்கும்போது, எது நடந்தாலும் நாம் நன்றி சொல்லும்போது எல்லாமே நிறைவாக இருக்கும். இன்று அவர் நமக்கு என்ன வார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம், அதிகாரம் நாலு, இறை வார்த்தை பனிரெண்டிலிருந்து பதினாறு முடிய. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது, எலும்பு மூட்டையும் மச்சையும் அவ்வாறே ஊடுருவுகிறது, உள்ளத்தின் சிந்தனைகளை நோக்கங்களை சீர்தூக்கி பார்க்கிறது. படைப்பு எதுவும் கடவுளுடைய பார்வைக்கு மறைவாய் இல்லை. அவருடைய கண்கள் முன் கண்களுக்கு முன் அனைத்தும் மறைவின்றி வெளிப்படையாய் இருக்கின்றன. நாம் அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே வானங்களை கடந்து சென்ற இறைமகனாகிய இயேசுவை நாம் தனிப்பெரும் தலைமை குருவாக கொண்டுள்ளதால் நாம் அறிக்கையிடுவதை விடாது பற்றி கொள்வோமாக. ஏனெனில் நம் தலைமை குரு நம்முடைய வலுவின்மை கண்டு இரக்கங்காட்ட இயலாதவர் அல்ல, மாறாக எல்லா வகையிலும் நம்மைப் போலவே சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். எனவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடைவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோம். Praise the Lord. இறைவனோடு நாம் ஒன்றித்திருக்கும் போது எல்லாமே நிறைவாக இருக்கிறது இல்லையா? அந்த நிறைவை தான் இறைவன் என்ன சொல்லுகிறார்? அவரோடு இணைந்து நடக்கும்படி சொல்லுகிறார். கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி விடுகிறது. அப்போ நாம் கொடுக்கின்ற இறைவார்த்தை ஒவ்வொன்றும் பிறருக்கு நிறைவை கொடுக்க வேண்டும். அந்த ஆன்மாவை தொட வேண்டும். அப்படி அந்த ஆன்மாவை தொடும்போது தான் சிந்தனைகளை சீர்தூக்கி பார்க்க முடியும். அந்த சிந்தனைகளை சீர்தூக்கி பார்க்கும்போது தான் கடவுளிடம் நாம் வந்து சேர முடியும். கடவுளிடம் வந்து சேரும்போது தான் இவர்களும் இறை மக்கள் என்று பிறர் நம்மளை சொல்லும்படி. ஏனென்றால் சொல்லுகிறார், எப்படி சொல்றாரு? உங்களை உயர்குடி மக்களிடையே அமரச் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். சொல்லியிருக்காரா இல்லையா? சொல்லியிருக்காரா இல்லையா? சொல்லியிருக்காருல்ல. அப்போ அந்த உயர்குடி மக்களாக நம்மளை கண்டுகொள்ளும்படி எந்த வார்த்தை வருது? இறை வார்த்தை. நாம் கொடுக்கின்ற வார்த்தை, இறைவனை பற்றி அறிந்த வார்த்தை வார்த்தை தான் அவர்களுக்கு இவர்கள் இறை மக்கள்.
இவர்கள் மேல் மேன்மையான மக்கள் என்று சொல்லும்படி. பணத்தில் இல்லை, பதவியில் இல்லைங்க, இறைவனுக்குள்ள மேன்மையான மக்கள். ஆமாம், அதுதான் நமக்கு வேணும் இல்லையா? பணம் இருந்தால் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் எல்லாருமே மறந்து போயிருமே, இறைவனையும் மறந்து விடுவோமே இல்லையா? அப்போது நமக்கு சோ நமக்கு சோதனை வரும், வேதனை வரும், துன்பம் வரும், துயரம் வரும், நோவு வரும், நொடி வரும், எல்லாமே வருங்க. இறைவன் சோதிக்கப்பட்டதால், இயேசு சோதிக்கப்பட்டதால், அந்த சோதிக்கப்பட்டவர் நம்மளை சோதிக்காதவாறு நம்மளை மீண்டும் எழுப்பிவிடுவார். அவர் சித்தம் என்று நாம் ஒப்பு கொடுக்கும்போது எழுப்பிவிடுவார். ஏனென்றால் நம் பாவத்தின் சம்பளமாக நமக்கு ஒவ்வொரு நோயும் வியாதியும் எல்லாம் வருகிறது இல்லையா? சில பேருக்கு இறைவனுடைய திட்டத்தின்படி வரும். ஆனால் இறைவன் பாவமே செய்யலையே. பாவம் செஞ்சாரா? இல்லை, அவர் எந்த பாவமும் செய்யலை. இந்த செய்யாதனால தான் நமக்காக மனிதருவு எடுத்தவர் மனிதர் என்ன துன்பப்படுகிறார் என்று கண்டு நம்மளையும் அவர் அரியணையோடு சேர்ப்பதற்காக இணைந்து நம்மளோடு பயணிக்கிறார். இந்த பயணம் மேலான பயணம் அல்லவா? நம்ம ஆண்டவரோடு இணைந்திருக்கும் போது எல்லாமே நிறைவாக இருக்கும். அந்த நிறைவைத்தான் இப்பொழுது நாம் கொண்டாட வேண்டும் இல்லையா? அப்போ அந்த வரத்தை கேட்டு மன்றாடுவோமா? எல்லாம் வல்ல இறைவா, உம்முடைய இரக்க பெருக்கத்திற்கு அளவே இல்லையாம் ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் உம்மை சார்ந்திருக்கவும், விண்ணக வாழ்க்கையை நாங்கள் பற்றி கொள்ளவும், விண்ணகத்தில் எங்களுக்கும் ஒரு இடம் கிடைக்கும்படி நாங்கள் எங்கள் வாழ்க்கையை இவ்வுலக வாழ்க்கையில் வாழும்போது என்ன துன்பங்களும் துயரங்களும் வேதனைகள் வந்தாலும் அனைத்தையும் இறை சித்தம் என்று ஏற்று நாங்கள் நடப்பதற்குண்டான ஆற்றலையும் வலிமையும் தர வேண்டும். எல்லாம் வல்லவரே, நீர் அறியாத ரகசியம் ஒன்றுமே இல்லை. எங்களை பற்றி எல்லாமே அறிந்தவர். ஆனால் எப்பொழுதும் நாங்கள் உம்மோடு இணைந்து பயணம் செய்யும்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி உங்களுடைய இரக்க பெருக்கத்துக்குள் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.